அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டூ மந்த்ஸ் கழிச்சு அக்கா தங்கச்சி கூட வந்து கேதர் ஆயாச்சு. தங்கச்சியில் நைட்டே என் கூட இருந்தனால நைட்டு ஃபுல்லாக வந்து பேசிக்கிட்டே நைட்டு போனதே தெரில. ஃபுல்லாக ஜாலியாக வந்து பேசிக்கிட்டே இருந்தோம். மார்னிங் எந்திரிச்சோடனே அக்கா வந்து மார்னிங்கே வந்துட்டா. எல்லாருமே ஒன்றா சேர்ந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து கதை பேசியிருந்தோம். சரி லன்ச்லாம் ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு என்ன செய்யலான்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு வந்து பிரைன் ஃப்ரை வந்து ரொம்ப பிடிக்கும். நான் ஹஸ்பண்ட் வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க, ஹஸ்பண்டும் சாப்பிடாதனால நான் வந்து செய்யவே மாட்டேன். அதனால் அம்மா வந்து எனக்கு சரி இன்றைக்கி வந்து பிரெயின் ஃப்ரை வந்து பண்ணிடலான்னு சொல்லிட்டு பிரெயின் வாங்கி வந்தாங்க. அக்கா வந்து நான் உனக்கு மசாலாலாம் தடவி பொரிச்சு தரேன் சூப்பராக அப்படின்னு சொல்லி அக்கா தான் வந்து ரெடி பண்ணியிருந்தா. இதோட டீட்டெயில் ரெசிபி வந்து நான் இன்னொரு வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கூடவே வந்து அம்மா வந்து ஒயிட் ரைஸ், ரசம், பீன்ஸ் பொரியல் எல்லாமே அம்மா வந்து செஞ்சு வச்சுட்டாங்க. லன்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டாங்க. அன்றைக்கி சாப்பாடு வந்து சூப்பராகவே இருந்துச்சு. நீங்களும் உங்கள் அக்கா தங்கச்சி கூட சேர்ந்தீங்கன்னா என்ன சமைச்சு சாப்பிடுவீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே ஈவினிங் போல் டீ ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு அன்றைக்கி டே அப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சதை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த minivlogல பார்க்கலாம். பாய்.